Hi friends, welcome back to Sri Fashion. Sri Fashion channel மூலமா மீண்டும் உங்க எல்லாரும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. மதுரையில் ஸ்ரீ ஃபேஷன் எங்க இருக்குன்னா திருப்பாலை, திருப்பாலை புது நத்தம் ரோடு இருக்குது. அதுல ஃபிளைஓவர் பிரிட்ஜ் இருக்கும். அதுல pillar number one one seven, pillar number நூத்தி பதினேழு. அதுக்கு ஆப்போசிட் சைடில் ஒரு கிருஷ்ணன் கோயில் இருக்கும். அது பக்கத்துல திருப்பாலை பிரதான சாலை ஸ்ட்ரெயிட்டா ஒரு ரோடு வரும். அதுக்குள்ள வந்தீங்கன்னா fifth right Vel Nagar main road. அங்கக்குள்ளேயுமே ஒரு ஸ்ரீ ஃபேஷன் போர்டு வச்சிருப்போம். ஸோ அதே ரூட்ல வந்தீங்கன்னா நியர்பை கணபதி மகால், அந்த கணபதி மகால் கிட்டேயுமே ஒரு ஸ்ரீ ஃபேஷன் போர்டு இருக்கும். அது பக்கத்துல தான் நம்மளோட பொட்டிக் இருக்குது. இன்னைக்கு வீடியோக்குள்ள போய் என்னென்ன கலெக்ஷன் வந்திருக்குன்னு பார்த்துடலாம். நீங்க நம்ம ஸ்ரீ ஃபேஷன்ல பார்க்க போற கலெக்ஷன்ஸ் எல்லாமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோம். இது எல்லாமே ஜஸ்ட் த்ரீ ஃபிஃப்டில இருந்து உங்களுக்கு ஃபோர் தேர்ட்டிக்குள்ளேயே வந்துடும். அதுவும் பியூர் காட்டன் மெட்டீரியல் கொண்டு வந்திருக்கோம். சைஸ் பார்த்தீங்கன்னா எம் டூ டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் சைசஸ் இருக்குது. அதே மாதிரி பிளஸ் சைஸ் கலெக்ஷன்ஸுமே இருக்குது. த்ரீ எக்ஸ்எல்ல இருந்து ஃபைவ் எக்ஸ்எல் வரைக்கும் நம்ம கலெக்ஷன்ஸ் அவைலபிளா இருக்குது. ஃபர்ஸ்ட் பார்க்க போற கலெக்ஷன் ஒரு பியூர் காட்டன் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. பேஸ் வந்து ஒயிட் கலர்ல கொடுத்துருப்பாங்க. பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி கிரீன் கலர் ஷேட்ல ஃப்ளவர் டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. நெக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா அழகான ஒரு சிம்பிளா ஒரு உடன்ல பட்டன்ஸ் கொடுத்து உங்களுக்கு லேஸ் ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒரு நீட்டான ஒரு அவுட்லுக்ல இருக்குது. இது த்ரீ ஃபோர் ஸ்லீவோட வந்துடும். ஸ்லீவ் இருக்கும். அந்த ஸ்லீவ்லையும் ஒரு சின்ன ஒரு பார்ட்டிஷன் பிரிச்சு காமிச்சிருப்பாங்க. நல்ல பியூர் காட்டன் மெட்டீரியல். எல்லாத்துலயுமே இன்டர்லாக்கோட தான் வரும். எல்லாத்துலயும் இன்டர்லாக் இருக்கும். குவாலிட்டி சூப்பரா இருக்கும். இது டாப்பு, இது பேண்ட். பேண்ட் வந்து நார்மல் குர்தி பேண்ட் மாதிரியே கொடுத்துருப்பாங்க. இது பேண்ட். பேண்ட் வந்து இங்கே எலாஸ்டிக் டைப்ல கொடுத்துருப்பாங்க. பேண்ட்லேயுமே உங்களுக்கு இன்டர்லாக்கோட தான் வரும். உள்ள இன்டர்லாக் கொடுத்துருப்பாங்க. நல்ல ஒரு பியூர் காட்டன் மெட்டீரியல். இது சைஸ் பார்த்தீங்கன்னா எம் டூ டபுள் சைஸஸ் அவைலபிளாக இருக்குது. ப்ரைஸ் பார்த்தா ஜஸ்ட் த்ரீ ஃபிஃப்டி மட்டும்தான். நம்ம நெக்ஸ்ட் பார்க்குற கலெக்ஷனுமே ஒரு பியூர் காட்டன் மெட்டீரியல் ஒரு டூ பீஸ் செட் தான் பார்க்குறோம். இது அழகான ஒரு கனகாம்பர கலர் இருப்பாங்களா, அந்த மாதிரி ஒரு கலர் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. கலர் ஷேடே பார்க்க ரொம்ப அழகா இருக்குது. நல்ல பியூர் காட்டன் மெட்டீரியல் தான். சென்டர் போர்ஷன் மாதிரி இந்த மாதிரி அழகான உட்டன் பட்டன்ஸ் கொடுத்து சில்வர் ஜரி மாதிரி கொடுத்துருக்காங்க. சைட்ல இது ஃபுல்லாக கோல்டு கலர் ஃபாயில் பிரிண்ட் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இது ஃபுல்லாக ஃபாயில் பிரிண்ட் மாதிரியே வரும். ரொம்ப நல்லா இருக்கும். இதுவுமே பியூர் காட்டன் மெட்டீரியல். இதுவுமே த்ரீ ஃபோர் ஸ்லீவோட வந்துடும். ஸ்லீவ் இருக்கும். இது டாப்பு, இது பேண்ட். பாட்டம் வந்து நார்மல் குர்த்தி பேண்ட் மாதிரியே கொடுத்துருப்பாங்க. நல்ல பியூர் காட்டன் மெட்டீரியல். இதுலயுமே எம் டூ டபுள் சைஸஸ் அவைலபிளா இருக்குது. பிரைஸ் பார்த்தா ஜஸ்ட் த்ரீ ஃபிஃப்டி மட்டும்தான். ஸ்ரீ ஃபேஷன் நெக்ஸ்ட் பார்க்குற கலெக்ஷனுமே ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு டூ பீஸ் செட் கலெக்ஷன் பார்க்குறோம். இது அழகான ஒரு லாவெண்டர் கலர் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. கலர் ஷேடே பார்க்க அவ்வளவு பியூட்டிஃபுல்லா இருக்கு. பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. இதுவுமே பார்த்தீங்கன்னா நெக் பட்டன் வந்து அழகான உட்டன் பட்டன்ஸ் கொடுத்து உங்களுக்கு லேஸ் ஒர்க் மாதிரி கொடுத்துருப்பாங்க. ரொம்ப நீட்டான ஒரு அவுட்லுக்ல இருக்கும். பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி ஃப்ளவர் டிசைன்ல கொடுத்துருப்பாங்க. நல்ல பியூர் காட்டன் மெட்டீரியல். இதுவுமே த்ரீ ஃபோர் ஸ்லீவோட வந்துடும். எல்லாத்துலயுமே இன்டர்லாக் கூட வந்துடும். எல்லாத்துலயுமே இன்டர்லாக் கொடுத்துருப்பாங்க. குவாலிட்டி சூப்பராக இருக்கும். த்ரீ ஃபிஃப்டி ரேஞ்சுக்கு ரொம்ப ஒர்த்தபிள் ப்ராடக்ட் தான் அது. இது டாப்பு, இது பாட்டம். பாட்டம் நார்மல் குர்த்தி பேண்ட் மாதிரியே கொடுத்துருப்பாங்க. இதுலயுமே எம் டூ டபுள் சைசஸ் அவைலபிளா இருக்கு. பிரைஸ் பார்த்தா ஜஸ்ட் த்ரீ ஃபிஃப்டி மட்டும்தான். நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறது ஒரு அழகான ஒரு டூ பீஸ் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். இது ஒயிட் பேஸ்ல கொடுத்துருக்காங்க. ஒரு ஸ்கை ப்ளூ கலர்ல ஃப்ளவர் டிசைன் மட்டும் அழகான ஒரு ப்ளூ கலர் ஷேட்ல ஒரு ஃப்ளவர் டிசைன் கொடுத்துருக்காங்க. இதுவுமே நெக் பண்ண பார்த்தீங்கன்னா அழகான பாக்ஸ் டைப்ல கொடுத்துருப்பாங்க. இது ஃபுல்லா ஜரி ஒர்க் மாதிரி கொடுத்துருப்பாங்க. சில்வர் கோல்டு கலர்ல ஒரு ஜரி ஒரு ஜிக்ஸாக் பேட்டர்ல ஒரு ஜரி ஒர்க் கொடுத்துருப்பாங்க. இதுவுமே நல்லா பியூர் காட்டன் மெட்டீரியல். இது த்ரீ ஃபோர் ஸ்லீவோட வந்துடும். த்ரீ ஃபோர் ஸ்லீவ் கொடுத்துருப்பாங்க. இது டாப்பு, இது பேண்ட், பாட்டம். ஸோ இதுலேயுமே எம் டூ டபுள் சைஸஸ் அவைலபிளாக இருக்குது. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் த்ரீ ஃபிஃப்டி மட்டும்தான். இதில் எந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தாலுமே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஒரு கலெக்ஷன்ஸ் அவைலபிள் என்னங்க நான் சொல்லிடுவேன். நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறதுமே ஒரு அழகான டூ பீஸ் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். இது டிசைனே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பார்க்குறதுக்கு. ரொம்ப அழகா இருக்கு பார்க்க. நெக் பண்ண பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் டைப்ல ஒரு லேஸ் ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. நல்ல பியூர் காட்டன் மெட்டீரியல். பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி ஒரு டிசைன், அழகான ஒரு ஃப்ளவர் டிசைன் மாதிரியே வருது. பார்க்க ரொம்ப அழகா இருக்குது. கலர் ஷேடுமே ரொம்ப யூனிக்கான ஒரு கலர் ஷேடு, டிஃப்ரெண்டான ஒரு கிரீன் கலர் ஷேடு. இதுவுமே த்ரீ ஃபோர் ஸ்லீவோட வந்துடும். சேம் ஒரு சின்ன லேஸ் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. நல்ல பியூர் காட்டன் மெட்டீரியல். இது டாப்பு, இது பாட்டம். பாட்டம் வந்து இந்த எலாஸ்டிக் கூட கொடுத்துருப்பாங்க. இதுலயுமே எம் டூ டபுள் சைஸஸ் அவைலபிளா இருக்கு. பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் த்ரீ ஃபிஃப்டி மட்டும்தான். எம் சைஸ் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி எயிட் இருக்கும், எல் சைஸ் ஃபார்ட்டி இருக்கும், X L forty two, double X L வந்து ஃபார்ட்டி ஃபோர் இருக்கும். உங்களுக்கு சைஸ் மெஷர்மெண்ட் தேவைன்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் கான்டெக்ட் பண்ணிக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறதுமே ஒரு அழகான ஒரு டூ பீஸ் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். இதுவுமே நல்ல பியூர் காட்டன் மெட்டீரியலில் கொடுத்துருக்காங்க.
ஒவ்வொரு கலர் ஷேடுமே ரொம்ப டிஃப்ரெண்டான ஒரு கலர் ஷேடு, ஒரு டிஃப்ரெண்டான ஒரு ப்ளூ கலர் ஷேடில் கொடுத்துருக்காங்க. இதுவுமே நெக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா அழகான ஒரு பாக்ஸ் டைப்ல லேஸ் ஒர்க் மாதிரி கொடுத்துருப்பாங்க. பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி டாட்டட் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒயிட் கலர் டாட்டட் டிசைன் கொடுத்து இது இவ்வளோ ஃப்ளவர் டிசைன் கொடுத்துருக்காங்க. நல்ல பியூர் காட்டன் மெட்டீரியல். இதுவுமே த்ரீ ஃபோர் ஸ்லீவ் வந்துடும். ஸ்லீவ் இருக்கும், இன்டர்லாக்கும் இருக்கும். குவாலிட்டி சூப்பராக இருக்கும். இது இதோட பேண்ட்டு. பேண்ட் மட்டும் இந்த மாதிரி ஜிக்ஸாக் பேட்டர்னில் கொடுத்துருப்பாங்க. இதுலயுமே பார்த்தீங்கன்னா எம் டூ டபுள் சைஸஸ் அவைலபிளாக இருக்குது. ப்ரைஸ் பார்த்தா ஜஸ்ட் த்ரீ ஃபிஃப்டி மட்டும் தான். இப்போ நம்ம காமிக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே த்ரீ ஃபிஃப்டி ரேஞ்சில் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறது ஒரு dark blue colour shade, violet colour shade கொடுத்துருக்காங்க. இந்த கத்திரிப்பு கலர் வாங்களா அந்த மாதிரி ஒரு ஷேட்ல கொடுத்துருக்காங்க. இதுவே நெக் பேட்டர்ன் வந்து ஒரு சிம்பிளான ஒரு நெக் பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி ஒரு ஃப்ளவர் டிசைன்ல கொடுத்துருக்காங்க. பார்க்கவே அழகா இருக்குது. இதுவுமே த்ரீ ஃபோர் ஸ்லீவ் வந்துடும். ஸ்லீவ்லையுமே ஒரு சின்ன லேசர் கொடுத்துருப்பாங்க. இது டாப்பு, இது பாட்டம். பாட்டம் மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஜிக்ஸாக் பேட்டர்ன்ல கொடுத்துருப்பாங்க. இந்த மேனிக்வின் வேர் பண்ணிருக்கல இந்த மாதிரி ஒரு கலெக்ஷன்ஸ் தான். இது பார்க்கறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு காட் செட் மாதிரியே இருக்கும். நீங்க காட் செட்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், டூ பீஸ் செட்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். Your wish தான். ஸோ சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸ் ஜஸ்ட் த்ரீ ஃபிஃப்டி மட்டும்தான். ஸ்ரீ ஃபேஷன் நம்ம நெக்ஸ்ட் பார்க்குற கலெக்ஷனுமே ஒரு பியூட்டிஃபுல்லான டூ பீஸ் செட் கலெக்ஷன் தான் பார்க்குறோம். இது சைஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ எக்ஸ்எல்ல இருந்து சிக்ஸ் எக்ஸ்எல் வரைக்கும் அவைலபிளா இருக்குது. அதாவது forty six, forty eight, fifty, fifty two நாலு சைஸ் அவைலபிளா இருக்குது. Three X L to six X L வரைக்கும் அவைலபிளா இருக்குது. நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போற கலெக்ஷன் நல்ல பியூர் காட்டன் மெட்டீரியல்ல கொடுத்துருக்காங்க. பேஸ் வந்து ஒரு வயலட் கலர் ஷேட்ல கொடுத்துருப்பாங்க. ஒயிட் கலர் ஷேட்ல ஒரு ஃப்ளவர் டிசைன் கொடுத்துருக்காங்க. நெக் பண்ணி பார்த்தீங்கன்னா அழகான ஒரு லேஸ் ஒர்க்கோட ஒரு பாக்ஸ் டைப்ல ஒரு எம்ப்ராய்டர் கொடுத்துருக்காங்க. பட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. பியூட்டிஃபுல்லா இருக்குது பார்க்கவே. நல்லா பியூர் காட்டன் மெட்டீரியல். இதுவுமே த்ரீ ஃபோர் ஸ்லீவோட வந்துடும். இது டாப்பு, இது பேண்ட். பேண்ட் பார்த்தீங்கன்னா நார்மல் குர்தி பேண்ட் மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு பேண்ட் பார்த்தா நல்லா ஃப்ரீயாக தான் கொடுத்துருக்காங்க. சைஸ் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி சிக்ஸ் த்ரீ எக்ஸ்எல். நல்லா பியூர் காட்டன் மெட்டீரியல். இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் த்ரீ ஃபிஃப்டி மட்டும்தான். நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறதுமே ஒரு டூ பீஸ் செட் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். இதுவுமே பியூர் காட்டன் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கலர் ஷேடு இதெல்லாம். இது நெக் பண்ணும்போது நல்லா பாக்ஸ் டைப்ல நல்லா பேப்பர் மிரர் வச்சு ஒர்க் பண்ணியிருக்காங்க. இது ஃபுல்லாமே எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. நல்லா பியூர் காட்டன் மெட்டீரியல். இது ஃபுல்லாக ஒரு ஹைபிஸ்கஸ் மாதிரி டிசைன்ல கொடுத்துருக்காங்க. ஃப்ளவர் டிசைன்ல கொடுத்துருக்காங்க. இதுவுமே த்ரீ ஃபோர் ஸ்லீவோட வந்துடும். ஸ்லீவ் இருக்கும். அந்த ஸ்லீவ்லையுமே ஒரு சின்ன ஒரு பார்ட்டிஷன்ல ஒரு லேஸ் ஒர்க் மாதிரி கொடுத்துருப்பாங்க. நல்லா பியூர் காட்டன் மெட்டீரியல். எல்லாத்துலயுமே இன்டர்லாக் இருக்கும். குவாலிட்டி சூப்பராக இருக்கும். இது டாப்பு. இதெல்லாம் டெய்லி ஒர்க்கு ரொம்ப நல்லா இருக்கும்.
இது பேண்ட். பேண்ட்டுமே குர்தி பேண்ட் மாதிரியே கொடுத்துருப்பாங்க, எலாஸ்டிக் கொடுத்துருப்பாங்க. இது இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் த்ரீ ஃபிஃப்டி மட்டும்தான். நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறதுமே ஒரு பியூர் காட்டன் மெட்டீரியலில் பார்க்குறோம். இது கலர் ஷர்ட் பார்க்க ரொம்ப அழகா இருக்குது. நல்ல ஒரு எல்லோ கலர் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. நெக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு பாக்ஸ் டைப்ல சிம்பிளா ஒரு உட்டன் ஒர்க் கூட கொடுத்துருக்காங்க. பட்டன்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லா ஒரு லேஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க சுத்தி. நல்ல ஒரு பியூர் காட்டன் மெட்டீரியல், குவாலிட்டி சூப்பரா இருக்கும். இது டாப்பு, இது பேண்ட். பேண்ட் ஒரு ஜிக்ஸாக் பேட்டர்ன் மாதிரியே கொடுத்துருப்பாங்க. எல்லோ அண்ட் ஆஷ் கலர் மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு. இதுலயுமே பார்த்தீங்கன்னா த்ரீ எக்ஸ்எல்ல இருந்து சிக்ஸ் எக்ஸ்எல் வரைக்கும் அவைலபிளா இருக்குது. Forty six, forty eight, fifty, fifty two நாலு சைஸ் இதில் அவைலபிளா இருக்குது. இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் த்ரீ ஃபிஃப்டி மட்டும்தான். நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறதுமே ஒரு டூ பீஸ் செட் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். இதுவுமே பியூர் காட்டன் மெட்டீரியல் தான். நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி கலெக்ஷன். இதெல்லாம் டெய்லி வேர்க்கு ரொம்ப நல்லா இருக்கும். இது ஒரு ஆஷ் கலர் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாமே ஒரு மேங்கோ டிசைன்ல கொடுத்துருப்பாங்க. நெக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு லேஸ் ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. நீட்டா ஒரு சிம்பிளான ஒரு அவுட்லுக்ல இருக்குது. இது டாப்பு. இதுவுமே த்ரீ ஃபோர் ஸ்லீவோட வந்துடும். ஸ்லீவ் இருக்கும். நல்ல ஒரு பியூர் காட்டன் மெட்டீரியல் தான். இதோட பேண்ட், இது பாட்டம். ஸோ இதுலயுமே பார்த்தீங்கன்னா three X L to six X L வரைக்கும் அவைலபிளாக இருக்குது சைஸஸ். இதோட ப்ரைஸ் ஜஸ்ட் த்ரீ ஃபிஃப்டி மட்டும்தான். நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறதுமே ஒரு அழகான ஒரு டூ பீஸ் செட் கலெக்ஷன்ஸ் பார்க்குறோம். இது பேஸ் மட்டும் ஒயிட் கலர்ல கொடுத்துருக்காங்க. அந்த ஃப்ளவர் ஃபுல்லாமே அழகான ஒரு லாவெண்டர் கலர் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. கலர் நல்லா பிரைட்டா இருக்கு பார்க்கவே. இதெல்லாம் ஒரு we neck பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. ஒரு ட்ரெண்டியான ஒரு we neck pattern. இது எல்லாமே ஒரு பேப்பர் மிரர் வச்சு ஒர்க் பண்ணிருக்காங்க. இது ஃபுல்லா சில்வர் கலர் ஜரி ஒர்க் பண்ணிருக்காங்க. இது அழகா ஒரு லேஸ் ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க. எல்லாத்துலயுமே ஒரு த்ரீ ஃபோர் ஸ்லீவோட வந்துடும், இன்டர்லாக்கோட வந்துடும். இது டாப்பு, இது பேண்ட். இதுலயுமே three X L to six X L வரைக்கும் சைசஸ் அவைலபிளா இருக்குது. பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் த்ரீ ஃபிஃப்டி மட்டும் தான். எல்லாம் பியூர் காட்டன், நல்ல சூப்பர் குவாலிட்டியில இருக்குது. இந்த பிரைஸ் ரேஞ்சுக்கு சான்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறதுமே ஒரு அழகான ஒரு டூ பீஸ் செட் கலெக்ஷன்ஸ் பார்க்குறோம். இதுல எந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தாலுமே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் வாட்ஸ்அப்ல கான்டாக்ட் பண்ணுங்க, உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவோம். ஸோ நெக்ஸ்ட் பார்க்குறதுமே ஒரு நல்ல ஒரு பியூர் காட்டன் மெட்டீரியல் ஒரு டூ பீஸ் கலெக்ஷன்ஸ் பார்க்குறோம். நெக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு பாக்ஸ் டைப்ல உங்களுக்கு சிம்பிளா உட்டன் பட்டன்ஸ் கொடுத்து லேஸ் ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி பேஸ் மட்டும் ஒயிட் கலர்ல வரும். பாடி மட்டும் ஒரு டிஃப்ரெண்டான ஒரு மெரூன் கலர் ஷேட் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கலர் ஷேடு.
இதுவுமே த்ரீ ஃபோர் ஸ்லீவ் வந்துடும். இதுக்குள்ள மட்டும் ஒரு சின்ன லேஸ் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. இந்த ஸ்லீவ்ல மட்டும் ஒரு சின்ன லேஸ் ஒர்க் மாதிரி கொடுத்துருப்பாங்க. கட் ஒர்க் மாதிரியே வரும். இது டாப்பு, இது பேண்ட், இது குர்த்தி பேண்ட் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதோட ப்ரைஸ் வந்து ஜஸ்ட் த்ரீ ஃபிஃப்டி மட்டும்தான். இதுலையுமே த்ரீ எக்ஸ்எல்ல இருந்து சிக்ஸ் எக்ஸ்எல் வரைக்கும் சைஸஸ் அவைலபிளா இருக்குது. த்ரீ எக்ஸ்எல்ங்கிறது ஃபார்ட்டி சிக்ஸ், ஃபோர் எக்ஸ்எல்ங்கிறது ஃபார்ட்டி எயிட், ஃபைவ் எக்ஸ்எல்ங்கிறது ஃபிஃப்டி, சிக்ஸ் எக்ஸ்எல்ங்கிறது ஃபிஃப்டி டூ. ஸோ உங்களுக்கு சைஸ் மெஷர்மெண்ட் தேவைங்கிறவங்க வாட்ஸ்அப்பில் கனெக்ட் பண்ணுங்க. நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறது ஒரு ப்ளஸ் சைஸ் கலெக்ஷனில் பார்க்குறோம். ஒரு two piece set, pure cotton material. ஒரு அழகான ஒரு டார்க் பிங்க் கலர் ஷேட்ல பார்க்குறோம். இதுவுமே அதே மாதிரி சேம் பேட்டர்ன்ல கொடுத்துருப்பாங்க. ஒரு ஜிக்ஸாக் டிசைன்ல வந்து ஒரு பாக்ஸ் டைப்ல கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாமே பார்க்கறதுக்கு ஒரு பத்திக் பேட்டர்ன் மாதிரியே கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு டிசைன். த்ரீ ஃபோர் ஸ்லீவ் வந்துடும். அந்த ஸ்லீவ்லையும் ஒரு சின்ன ஒரு லேஸ் ஒர்க் மாதிரி பிரிச்சு காமிச்சிருப்பாங்க. அந்த பேண்டோட டிசைன் வந்து ஸ்லீவ்ல கொடுத்துருப்பாங்க. கேரி ஆகும், அழகா இருக்கும். இது டாப்பு, இதோட பேண்ட், இது பாட்டம். ஸோ இதுலையுமே பார்த்தீங்கன்னா த்ரீ எக்ஸ்எல்ல இருந்து சிக்ஸ் எக்ஸ்எல் வரைக்கும் சைஸ் அவைலபிளாக இருக்குது. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் த்ரீ ஃபிஃப்டி மட்டும்தான். நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறது ஒரு அழகான ஒரு டூ பீஸ் செட் கலெக்ஷன்ஸ் பார்க்குறோம். இது கலர் ஷேடே அவ்வளோ அழகா இருக்கு. நல்ல ஒரு பிரைட்டான ஒரு கிரீன் கலர் ஷேடு, ஒரு டிஃப்ரெண்டான ஒரு ஃப்ளோரசன் கிரீன் அந்த மாதிரி ஒரு கிரீன் கலர் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. நெக் பண்ண பார்த்தீங்கன்னா அழகான நம்ம you cut மாதிரியே கொடுத்துருக்காங்க. எனக்குள்ள அழகா you you cut மாதிரி கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாமே நல்லா embroidery work with mirror work கூட கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பேப்பர் மிரர் வச்சு ஒர்க் பண்ணியிருக்காங்க. இது நெக் பண்ண கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்குது. ஸ்லீவ்ல கூட அழகா அந்த பேண்ட்ல என்ன டிசைன் வரும் அதே டிசைன் ஸ்லீவ்லையும் கொடுத்துருப்பாங்க. இது டாப்பு, இது பேண்ட். ஸோ இதுலையுமே பார்த்தீங்கன்னா த்ரீ எக்ஸ்எல்ல இருந்து சிக்ஸ் எக்ஸ்எல் வரைக்கும் சைஸ் அவைலபிளாக இருக்குது. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் த்ரீ ஃபிஃப்டி மட்டும்தான். நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறது ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஒரு காட்டன் டூ பீஸ் செட் தான் பார்க்குறோம். இதுவே நல்லா பியூர் காட்டன் மெட்டீரியலில் கொடுத்துருக்காங்க. ஒரு மஸ்டர்ட் எல்லோம்பாங்க அந்த மாதிரி ஒரு பேஸ்ல கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி கிரே கலர்ல ஒரு ஃப்ளவர் டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. நெக் பண்ண ஒரு ஒரு நீட்டான ஒரு அவுட்லுக்ல ஒரு சிம்பிளா ஒரு ஒரு நெக் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. இதுவுமே த்ரீ ஃபோர் ஸ்லீவ் வரும். எல்லாத்துலயுமே இன்டர்லாக் வந்துடும். இது டாப்பு, இதோட பாட்டம். இப்போ நான் காட்டுற வந்து சிக்ஸ் எக்ஸ்எல் உங்களுக்கு ஃபிஃப்டி டூ காட்டுறேன். ஸோ இதுலேயே உங்களுக்கு சைஸ் தெரியும், நல்லா ஃப்ரீ சைஸாக தான் கொடுத்துருக்காங்க. இதுலேயுமே த்ரீ எக்ஸ்எல்ல இருந்து சிக்ஸ் எக்ஸ்எல் சைஸ் அவைலபிளாக இருக்குது. ப்ரைஸ் வந்து ஜஸ்ட் த்ரீ ஃபிஃப்டி மட்டும்தான். இது வரைக்கும் நம்ம ஸ்ரீ ஃபேஷனில் பார்த்தது ப்ளஸ் சைஸில் டூ பீஸ் செட் கலெக்ஷன்ஸ் பார்த்தோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது ப்ளஸ் சைஸ்லேயே த்ரீ பீஸ் செட் கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். இதுவுமே பியூர் காட்டன் மெட்டீரியலில் கொடுத்துருக்காங்க. நெக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அழகான பேர்ல் ஒர்க் வச்சு ஒர்க் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் ஒரிஜினல் மிரர் வச்சு ஒர்க் பண்ணியிருக்காங்க. அழகா இருக்கு பார்க்கறதுக்கே. நல்லா மல்டி கலர்ல சுற்றி ஒரு எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. பேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஒயிட் கலர்ல கொடுத்துருப்பாங்க. இது ஃபுல்லாக ஒரு மல்டி கலர் ஒரு ஃப்ளவர் டிசைன் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பியூர் காட்டன் மெட்டீரியல். இதுலையுமே த்ரீ ஃபோர் ஸ்லீவோட வந்துடும். இதெல்லாம் டெய்லி வேருக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இது டாப்பு, இது பாட்டம். பாட்டம் வந்து காதி காட்டன் மாதிரியே கொடுத்துருப்பாங்க மெட்டீரியலு. ஷால் சூப்பராக கொடுத்துருக்காங்க. இதுக்கு நல்ல ஒரு லென்த்தியான ஷாலாக கொடுத்துருக்காங்க. கீழே அப்படி டசில்ஸோடய வந்துடும். ஷால் உங்களுக்கு சூப்பராக கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபோர் தேர்ட்டி மட்டும்தான். இதுலையுமே த்ரீ எக்ஸ்எல் இருந்து ஃபைவ் எக்ஸ்எல் சைஸஸ் அவைலபிளாக இருக்கு நம்மகிட்ட. குவாலிட்டி சூப்பராக இருக்கும். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறதுமே ஒரு பியூர் காட்டன் மெட்டீரியலில் ஒரு plus size collection full set collections பார்க்குறோம். இது அழகான ஒரு பேபி பிங்க் கலர்ல கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி சில்வர் ஜரியோட வந்துடும். அழகாக அந்த ஸ்ட்ரைப்ஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க. நெக் பேட்டர்ன் மட்டும் பார்த்தீங்கன்னா அழகான எம்ப்ராய்டரி கூட கொடுத்துருக்காங்க. ரொம்ப நீட்டான ஒரு அவுட்லுக்ல இருக்கு. ரொம்ப ஒரு சாஃப்டான ஒரு பியூர் காட்டன் மெட்டீரியல். இதுவுமே த்ரீ ஃபோர் ஸ்லீவோட வந்துடும். நல்லா சாஃப்டா இருக்கு மெட்டீரியல். இது டாப்பு, பேண்ட்டு. பேண்ட்டுமே அவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க. பாட்டமே ஒயிட் கலர்ல கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாக ஜரியோட வந்துடும். இது ஃபுல்லாமே சில்வர் ஜரியோடயே வந்துடும். ஷால் பாருங்க, அவ்வளோ அழகா இருக்கு. அழகான ஜரி ஒர்க்கோடயே வந்துடும். சாரி, இது பேக் சைடு. இந்த இதுதான் இதுதான் பேக் ஃப்ரண்ட் போர்ஷன் டசில்ஸோட. இதெல்லாம் ஒன் ஃபீட்டாக நீங்கள் வேர் பண்ணும்போது ரொம்ப அழகா இருக்கும். நல்ல பியூர் காட்டன் மெட்டீரியலில் கொடுத்துருக்காங்க. இதுலையுமே பார்த்தீங்கன்னா த்ரீ எக்ஸ்எல்ல இருந்து சிக்ஸ் எக்ஸ்எல் சிக்ஸ் எக்ஸ்எல் வரைக்கும் சைஸ் அவைலபிளாக இருக்குது. ப்ரைஸ் பார்த்தா ஜஸ்ட் ஃபோர் தேர்ட்டி மட்டும்தான். நம்ம நெக்ஸ்ட் பார்க்குற கலெக்ஷனுமே நல்ல ஒரு பியூர் காட்டன் மெட்டீரியல் ஒரு ஃபுல் செட் கலெக்ஷன்ஸ் பார்க்குறோம். இது நல்ல ஒரு பிளாக் கலர் ஷேர்ல கொடுத்துருக்காங்க.
நெக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி we neck பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாமே அழகாக எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. பேப்பர் மிரர்ல ஒரு எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்குது. பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி ஒரு பிளாக் கலர்ல ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃப்ளவர் டிசைன் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பியூர் காட்டன் மெட்டீரியல். இதுவுமே த்ரீ ஃபோர் ஸ்லீவோட வந்துடும். இது டாப்பு, இது பாட்டம். பாட்டம் பார்த்தீங்கன்னா பிளாக் கலர்ல கொடுத்துருக்காங்க. நல்லா ஃப்ரீயா இருக்கு பார்க்கறதுக்கே. மெட்டீரியல் நல்லா சாஃப்டாகவும் இருக்குது. வேர் பண்றதுக்கு நல்லா ஃப்ரீயாகவும் இருக்கும். ஷால் அவ்வளோ அழகா இருக்குங்க. நல்ல ஒரு லென்த்தியான ஷாலாக தான் கொடுத்துருக்காங்க. அந்த பிளாக்குக்கும் ஒயிட்டுக்கும் அவ்வளோ காம்பினேஷன் அவ்வளோ நல்லா இருக்கு. அழகா இருக்கு பார்க்கவே. இதுலையுமே த்ரீ எக்ஸ்எல்ல இருந்து ஃபைவ் எக்ஸ்எல் சைஸஸ் அவைலபிளா இருக்குது. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபோர் தேர்ட்டி மட்டும்தான். ஸ்ரீ ஃபேஷன் நெக்ஸ்ட் பார்க்குற கலெக்ஷனுமே ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஃபுல் செட் கலெக்ஷன் ப்ளஸ் சைஸ்ல பார்க்குறோம். இதையுமே ஒரு மல்டி கலர்ல ஒரு ஸ்ட்ரைப்ஸ் மாதிரியே கொடுத்துருக்காங்க. கலர் ஷேடே ரொம்ப அழகா இருக்குது. இது நம்ம பிங்க் கலர் ஷேட்ல வந்து ரெண்டாவதா பார்க்குறோம்னு நினைக்கிறேன் இது. ஸோ சூப்பராக இருக்கு கலர் ஷேடு. நெக் பண்ணி பார்த்தீங்கன்னா அழகா ஒரு பேர்ல் ஒர்க் மாதிரியே ஒர்க் பண்ணியிருக்காங்க. அழகா குட்டி குட்டியா வச்சு ஒர்க் பண்ணியிருக்காங்க. இது ஃபுல்லாக சர்தோசி ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்குது. இது ஃபுல்லாக ஸ்ட்ரைப்ஸ், நல்லா காதி காட்டன் மாதிரியே இருக்குது பார்க்கறதுக்கு. மெட்டீரியல் நல்ல ஒரு சாஃப்டான ஒரு காட்டன் மெட்டீரியல். இதுவுமே த்ரீ ஃபோர் ஸ்லீவோட வந்துடும். இது டாப்பு. பேண்ட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சில்வர் ஜரியோட வந்துடும். ஒயிட் கலர் பேண்ட் கொடுத்துருப்பாங்க. ஒயிட் கலர் ஷாலோட வந்துடும். ஷாலுமே சேம் சில்வர் ஜரியோடயே வந்துடும். நல்லா ஒரு லென்த்தியான ஷாலாக கொடுத்துருக்காங்க. கீழே டசில்ஸோட வந்துடும். இதுலையுமே சைஸஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ எக்ஸ்எல்ல இருந்து சிக்ஸ் எக்ஸ்எல் சைஸஸ் அவைலபிளாக இருக்குது. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபோர் தேர்ட்டி மட்டும்தான். நம்ம நெக்ஸ்ட் பார்க்குற கலெக்ஷனுமே ஒரு காட்டன் மெட்டீரியலில் பார்க்குறோம். நல்ல ஒரு பேபி பிங்க் கலர்ல கொடுத்துருக்காங்க. பிங்க் கலர் ஷேட் இது மூணாவதா பார்க்குறோம்னு நினைக்கிறேன். ரொம்ப அழகா இருக்கு. இது நெக் பண்ணி பார்த்தீங்கன்னா அழகா சைனீஸ் கலர் டைப்ல கொடுத்துருக்காங்க. அழகான க்ளோஸ் நெக்ல சைனீஸ் கலர் மாதிரியே கொடுத்துருக்காங்க. இதுக்குள்ள மட்டும் பட்டன் உட்டன் பட்டன்ஸ் கொடுத்துருப்பாங்க. சைடில் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் மிரர் வச்சு அழகா ஒர்க் பண்ணியிருக்காங்க. இது ஃபுல்லாமே ஒரிஜினல் மிரர், எம்ப்ராய்டரி ஒர்க் வந்து ஒரிஜினல் மிரர்ல கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி சில்வர் ஸ்ட்ரைப்ஸோட வந்துடும். இந்த சில்வர் சரியோடயே வந்துருது. இது டாப்பு.
இது பேண்ட். பேண்ட்டுமே காட்டன் மெட்டீரியல்ல ஒரு சேம் கலர்லேயே கொடுத்துருக்காங்க. செல்ஃப் டிசைன்லேயே வந்துருது. இது ஷால். ஷாலுமே சேம் பிங்க் கலர் ஷால கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு பார்க்க. அதேமாதிரி ஸ்ட்ரைப்ஸோட தான் வரும். சில்வர் ஸ்ட்ரைப்ஸோடய வந்துடுது. ஜரி ஒர்க்கோட வந்துடுது. உங்களுக்கு ஃபுல் வியூ பார்க்கும்போது இப்படி தான் இருக்கும். இதுலையும் பார்த்தீங்கன்னா த்ரீ எக்ஸ்எல்ல இருந்து ஃபைவ் எக்ஸ்எல் சைஸஸ் அவைலபிளா இருக்குது. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபோர் தேர்ட்டி மட்டும் தான். நம்மகிட்ட பிளஸ் ப்ளஸ் சைஸ் கலெக்ஷன்ல எப்போது கிராண்ட் கலெக்ஷன்ஸ் நம்மகிட்ட அவைலபிளா இருக்கும் எப்போதுமே. ப்ளஸ் சைஸ்க்குனே நம்மகிட்ட ஒரு ஃபேன் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. கலெக்ஷன் நம்மகிட்ட எப்போதுமே நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கும். ஸோ ப்ளஸ் சைஸ் வேணுங்கிறவங்க தாராளமாக கான்டெக்ட் பண்ணுங்க. கிராண்ட் கலெக்ஷன்ஸுமே நம்மகிட்ட அவைலபிளா இருக்கும். நெக்ஸ்ட் பார்க்குறதுமே ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஃபுல் செட் கலெக்ஷன்ஸ் பார்க்குறோம். இதுவுமே பியூர் காட்டன் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. கலர் ஷேடே கொஞ்சம் டிஃப்ரெண்டான ஒரு கனகாம்பர கலர் ஷேட் மாதிரியே கொடுத்துருக்காங்க. நெக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாமே அழகான ஜமிக்கி ஒர்க் வச்சு ஒர்க் பண்ணிருக்காங்க. நல்லா மல்டி கலர்ல ஒர்க் பண்ணிருக்காங்க. நல்லா ஜிக்ஸாக் பேட்டர்ல ஒரு ஜரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லா உட்டெல்லாம் பட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒரு நீட்டான ஒரு அவுட்லுக்ல இருக்குது. பார்க்கவே அழகா இருக்கு. ஒரு லீஃப் டிசைன்ல கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி லீஃப் டிசைன்ல வந்துடும். பேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஒயிட் கலர்ல கொடுத்துருக்காங்க. இது டாப்பு நல்லா ஒரு பியூர் காட்டன் மெட்டீரியல். பேண்ட்டுமே பியூர் காட்டன் மெட்டீரியல்ல ஒரு காதி பேண்ட் மாதிரியே கொடுத்துருக்காங்க. ஒரு காதி காட்டன் மெட்டீரியல்ல கொடுத்துருக்காங்க. ஷால் ஒரு ஒரு நல்ல ஒரு பியூர் காட்டன்ல சில்வர் ஜரி ஒரு கூட வந்துடும். நல்ல ஒரு லென்த்தியான ஷாலா கொடுத்துருக்காங்க. கலெக்ஷன் நல்லா இருக்கும் பார்க்க. இதுலயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ எக்ஸ்எல்ல இருந்து ஃபைவ் எக்ஸ்எல் சிக்ஸ் எக்ஸ்எல் வரைக்கும் சைஸஸ் அவைலபிளா இருக்கு. ஃபிஃப்டி டூங்கிறது six X L. So six X L வரைக்கும் சைஸ் அவைலபிளா இருக்குது. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபோர் தேர்ட்டி மட்டும் தான். இன்னைக்கு வீடியோல காமிச்ச கலெக்ஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிய வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணி உங்களை ஆர்டர் நீங்கள் பிளேஸ் பண்ணிக்கலாம். சேம் டேவே டிஸ்பேச் பண்ணிடுவோம். சிங்கிள் பீஸ்லாம் நீங்கள் கொரியர் வாங்கிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க. உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் எங்களுடைய கலெக்ஷன் கூடிய சீக்கிரமே உங்களுக்கு ரீச் ஆகும். இன்னும் ஒரு சூப்பரான கலெக்ஷனோட நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்றேன். Thanks for வாட்சிங். Tata, bye bye.